ஓம் காட்டு முனியப்பனே போற்றி. சேலம் மல்லூர் கிழக்கு வலசு அருள்மிகு காட்டு முனியப்பன் திருக்கோயிலுங்க. நம்ம திருக்கோயிலோட அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 11 ரூபா மஞ்சத்தூளில் முடிஞ்சு கட்டினா எப்பேற்பட்ட வேண்டுதலையும் நம்ம காட்டு முனியப்பன் நடத்தி கொடுத்துட்ருக்காரு. அப்படி தான் நம்ம கோயில் வீடியோ பார்த்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா வீட்டில் இருந்தபடியே 11 ரூபா முடிஞ்சு கட்டியிருக்கிறாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரில் இருந்து. உங்கள் பேர் என்ன?
என் பேர் புஷ்பலதா.
புஷ்பலதா. எந்த ஊர் நீங்கள்?
மாதி நாயக்கம்பட்டி, மத்தூர்லேருந்து 2 கிலோமீட்ரு.
என்ன வேண்டிக்கிட்டீங்க?
நிலத்துக்காக வேண்டிக்கிறேன். ரொம்ப நாள் நிலம் விற்காம இருந்தது. இது வீட்டிலே முடிச்சு வச்சேன் சாமி நினச்சின்னு, அது நிறைவேறிச்சு ஒரு 25 நாள்லையே. அதனால் இப்போ வந்தோம் நிறைவேற்றிட்டு போகிறதுக்கு.
நிலத்துக்காக வேண்டி இருக்கிறாங்க. 25 நாளில் நம்ம காட்டு முனியப்பன் நல்லபடியாக நடத்தி கொடுத்துருக்காரு. அதனால் 11 ரூபா முடிஞ்சு வச்ச காணிக்கையும் கோயிலுக்கு நன்கொடை செலுத்துறதுக்கு வந்திருக்கிறாங்க. வீடியோ பார்க்குற பக்தர்கள் நிறையா பேர் வேண்டிக்கிங்க. அவசியம் உங்களுடைய கோரிக்கையாக இருந்தாலும் சாமி வர முடியல அப்படின்னாலும் வீட்லேயே நல்ல நீல தீபம் போட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி காட்டு முனியப்பன் நினச்சி கும்பிட்டு முடிஞ்சு வச்சிங்கன்னா நிச்சயம் காட்டு முனியப்பன் நடத்திடுவார். ஓம் காட்டு முனியப்பனே போற்றி.